பொருள் ஒரே இடத்துல இருக்க கூடாதுங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
பொருளை மாத்தி மாத்தி வைக்கணும்.
மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
வீட்டோட சூழலை புதுசு புதுசா உருவாக்கணும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த சீரியலில் இவர் தான் சைக்கோ.
தைரியமான ஆளத்தை சொல்லு சொல்றா.
நம்ம சீரியலில் எப்போவும் ஹீரோயினியை ஹீரோ திருத்துறதும் ஹீரோவை ஹீரோயினியை திருத்துறதும் தான் வழக்கம்.
என்ன இது?
அங்க கூட இருந்த பொருள் இருக்கிற இடத்துல இருக்கிறது இல்ல. ஏங்க, லைஃப்ல சேஞ்சஸ் ரொம்ப முக்கியங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்கார.
அஞ்சலி, எனக்கு இதெல்லாம் செட் ஆக.
இங்க வா.
அது பொருளா இருந்தாலும் சரி, மனுஷங்களா இருந்தாலும் சரி, நான் பார்க்கும்போது எப்படி இருந்தாங்களோ கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் அது புரிஞ்சு.
என்ன லுக்கு? நீங்க தானே பாரு. நீங்க மறுபடியும் பாடுறா. ஓயாமல இந்த மூஞ்ச பார்க்க முடியாது.
இல்லைங்க, பொருளா இருந்தாலும் மனுஷங்களா இருந்தாலும் காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறணும்.
தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்காத, தாங்க மாட்டேன். போ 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 போ.
இருக்கிறது யாருக்குமே நல்லதில்லை. ஏன்னா எப்பவும் இந்த உலகத்துல மாற்றம் ஒண்ணுதான் மாறாதது.
ஓகே, நீ வைக்க வேணாம், நானே எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன்.
நான் செஞ்ச வேலைய நீங்க திரும்ப செய்யறீங்கன்னா அப்ப இந்த வீட்டுல எனக்கு என்ன மரியாதை?
ஓ, குரலி வித்தையா?
அது வந்து அது அது வந்து இல்ல அஞ்சலி, அது
நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு சொல்றா.
இதுக்கு போய் ஏன்டா பயப்படுற? சொல்றா.
அட என்ன பிரச்சனை?
அது வந்து
உங்களை சுத்தி இருக்கிற இந்த பொருள் எல்லாம் முக்கியமா இல்ல நான் முக்கியமா?
அடிச்சிருவேன் அடிச்சிருவேன். பல்ல தண்ணியில கவனிக்கிறேன். நான் மட்டும் தான் பேசுவேன்.
உங்களுக்கு என்னுடைய ஆசை விருப்பத்தை பத்தி எல்லாம் கவலையே இல்லைல்ல? நான் வந்ததுல இருந்து இது உங்க வீடாவே இருக்குங்க. ஆனா வார்த்தைக்காக மட்டும்தான் இது உன் வீடு உன் வீடுன்னு சொல்றீங்க.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
என் வீடை நான் எனக்கு பிடிச்ச மாதிரி மாத்த கூடாதா?
இல்ல, இப்பவே முடிவு பண்ணுங்க. உங்களுக்கு நான் முக்கியமா இல்ல நான் சொல்றதை கேட்க?
இருவிழி உனது, இமைகளும் உனது, கனவுகள் மட்டும் எனதே எனது.